पाडी रहे <laughs> yeah back on the streets of the blue star boys who's got the balls who's got the yeah back on the streets of the blue star boys who's got the balls who's got the, who's got the yeah mega nobody da son number macha and gobalda इदला बाल्डा आठ तये मत पोर ब्लू बाल्डा आठ पोर क्रिकेट क्रिकेट पोगा मत तरिकेट तरिकेट तारी केटे आठ पोर क्रिकेट क्रिकेट पोगा मत तारी केटे 22 या संग मत बंद गस गली गैंग बॉय कीप कमिंग लाइक अ बस ए यार रा ग्राउंड उल्ला ब्लू सार तलवंदा अधिरोंडा ब्लू सार ये दिल्ली ஒன் த வந்தரவே தாண்டாண்டா தடைகளும் மலைகளும் நகர் ருண்டா வேற யாரு நாங்க தாண்டா வணக்கம் அனைவருக்கும் இனிய தலை வணக்கம் இந்த மாதிரி ஒரு வழக்கமா எப்பவுமே ஒரு ராப் சாங் ராப் பண்ற சூழல் இருப்பதா என்ன நான் போய் பாடுவது உண்டு இந்த படத்துல ஒரு ரொம்ப அழகான விஷயம் அவர் நடந்திருக்கு ஹம் காதல் போதமே ஏ அவளை தேடி போகிறே கவளை தீவேகிறே கலவை தேடி ஒரு அருமையான மெலடி பாடலை பாடுவதற்கு அண்ணன் கோவிந்த் ரசந்தா அவர்கள் பொதுவாகவே எனக்கு ரொம்ப விருப்பம் ஏன்னா நம்ம ரேப்லாம் கேட்டதே கிடையாது ரேப் ரொம்ப இயல்பாக வாழ்க்கை ஆயா சொல்ற ஒப்பாரியே ரேப் தான் நம்புறேன் நான் ஆனால் மெலடி பாடல்கள்னாலே அது அது வந்து ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி அது மெலடி பாடல்கள்லாம் நம்மளால பாட முடியாது அதுன்னு அதனால ஒரு தயக்க மேற்போ வந்துட்டே இருக்கும் ஆனால் இந்த படத்துல ஒரு ஃபுல் லெத்தான ஒரு மெலடி பாடலை பாட வாய்ப்பு தந்து இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்தா அவர்களுக்கும் அதே மாதிரி ஜெயண்ணனோட இந்த ப்ளூ ஸ்டார் படத்துல பயணம் செய்த அனுபவம் வந்து ரொம்ப முக்கியமானது எனக்கு ஏன்னா அரக்கோணம் நானும் அரக்கோணத்தை சார்ந்தவன் அரக்கோணம் மண் என்பதே ஒரு அம்பேத்கரிய மண் அரக்கோணம் என்பது அம்பேத்கரிய பூமி தான் எங்க திரும்பினாலும் அம்பேத்கர் சிலைகளை பார்க்கலாம் அதாவது அரக்கோணத்துல இருந்து ஒருத்தவன் படிச்சு வரான்னு சொன்னால் அவன் நெகட்டிவா போறதுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா சுத்தி சுத்தி நீ பாக்குற இன்ஸ்பிரேஷன் வந்து உலகின் தலை சிறந்த அறிஞர் வந்து உன்னை சுத்தி எப்போதுமே இருந்துகிட்டே இருப்பாரு சோ அந்த வகையில ரொம்ப ஆன ஒரு அம்பேத்கரை பிலிம் மேக்கரா அரக்கோணத்துல இருந்து கிடைத்திருக்கிற ஜெயக்குமார் அண்ணனோடு இந்த திரைப்படத்துல நான் பணியாற்றி இருக்கிறேன் அப்படிங்கறது எனக்கு ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் ஏன்னா அந்த சினிமா அவருடைய பவர் என்பது சாதாரணமானது இல்ல அது நமக்கு நம்ம சினிமா மூலமா எவ்வளவு எழுச்சி சமூகத்தை உண்டாக்க முடியுங்கிறதுக்கு வாழும் உதாரணமா வரலாறா நம்ம முன்னாடி இயக்குனர் அண்ணன் பாரஞ்சி தவறு இருக்கிறாங்க அவருடைய கபாலி திரைப்படத்துல ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் சொல்ற ஒன்று வரும் மகிழ்ச்சி அப்படின்னு அந்த மகிழ்ச்சி தான் பெரிய புரட்சி நினைக்கிறேன் ஏன்னா மகிழ்ச்சியா இருப்பதுதான் வாழ்க்கையுடைய மிக முக்கியமான தேவையா இருக்குது ஒடுக்கப்பட்ட மக்கள் விளிம்பு நிலை கிட்ட இருந்து பறிக்கப்பட்டதுதான் மகிழ்ச்சியான ஒரு திரைப்படமா எளிய மக்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு அன்பு இருக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா மீண்டும் மீண்டும் சோகமானவர்கள் துயரமானவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பவர்கள் சொல்லி சொல்லி அது அப்படியே அடுத்த தலைமுறை மனசுல படிஞ்சிருது அப்படியே ரொம்ப நமக்கே ஒரு கூச்ச சுபாவத்தை ஏற்படுத்தும் ஆக்சுவலா பார்த்தா எங்க வீட்டுக்கு யாரு வேணாலும் வரலாம் நான் எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு வரலாற்றிலிருந்து வருகிறேன் எல்லோரையும் நேசிக்க என்னால் முடியும் எல்லோரையும் சாதி சாதியற்ற ஒரு மனநிலையிலிருந்து வரக்கூடிய ஒரு கொண்டாட்டத்தை பதிவு செய்கிற ஒரு ஆரோக்கியமான சினிமாவாக ப்ளூ ஸ்டார் வந்திருக்குது கண்டிப்பா அந்த ப்ளூ ஸ்டார் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் வெற்றி அடைய வேண்டும் ஏனென்றால் இந்த சமூகத்தின் இந்த சமூகத்தை உண்மையாக நேசிக்கக்கூடிய கலைஞர்கள் இந்த சமூகத்தின் மீது தீராத காதல் கொண்டு எல்லாம் அதாவது சாதி என்பது ஒரு நோய் அப்படின்னா அந்த நோயை தீர்க்கிற மாமருந்தாக இன்றைக்கு திரைப்படங்கள் திரைப்படங்கள் வாயிலாக மக்களுக்கு நிறைய கருத்துக்கள் போய் சேருது அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான சினிமா திரைச்சூழலாக நீளம் ப்ரொடக்ஷன்ஸ் லெமன் லீவ் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் வெளிவரும் இந்த ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தில் குறிப்பாக உமாதேவி அக்காவோட மிகப்பெரிய ரசிகர் நான் அவங்களோட இந்த படத்தில் வேலை சேரும் போது எனக்கு ரொம்ப அவங்கள பார்த்து பார்த்து நான் வைக்கிறேன் அவங்களுடைய தமிழ் ஆளுமை அவர்களுடைய அசஷன் அவங்கள ஒவ்வொரு பாடலையும் அவங்க வைக்கிற கருத்து ரொம்ப நுட்பமாக அவங்க மொழியை கையாள்வதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அவர்களோடு ஒரு பாடலாசிரியராக அந்த வரிசையில் நானும் இருக்கிறேன் என்பதற்கு பெரும் மகிழ்ச்சி இந்த திரைப்படத்தில் வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜெய்யன பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு பயணி அவர் இன்னும் நிறைய பயணங்கள் செய்ய போகிறார் சமூகத்தை அன்போடு எல்லோரையும் அன்போடு நேசிக்கக்கூடிய ஒரு அருமையான மனிதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இயக்குனர் ரஞ்சித் அண்ணன் அப்புறம் ஜெயண்ணனும் ரொம்ப முக்கியமான அண்ணன்கள் எனக்கு ஏன்னா இந்த கருத்தியல்ல சும்மா சினிமால இருக்கிறோன்னா நம்ம சினிமால பாடல் பா பாடல்கள் போறோம் வாய்ப்பு கொடுக்கிறோம் கொஞ்ச நேரம் பாடல் வாய்ப்பு முடிச்சுட்டு பேசுவோம் உற்சாகப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்ம ஏன் இதை பண்றோம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தெளிவா இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் வந்து ஜெயக்குமார் அண்ணன் அவர் ஏன் இதை பண்றாருங்கிறது அவருக்கு தெரியும் இந்த சமூகத்தில் அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அது அடுத்த தலைமுறையை தலை நிமிர்த்தும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் இல்ல ஜெயக்குமார் அண்ணன் நிச்சயம் ஜெய்பார் ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்